மாடியில சோகமா சரக்கடிச்சிட்டு இருக்கிறார். பழைய கம்பெனிலேயே வேலை கிடைச்சிருக்கு திரும்பவும். அதனால ரொம்ப சந்தோஷமா வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறார். பொதுவா எப்பவுமே அவ வேலைக்கு போன பிறகுதான் இவர் வேலைக்கு போறது வழக்கம். சோ அவ போன பிறகு இப்ப முன்னாடி இவர் போற பட்சத்துல அவளுக்கு முன்னாடியே கிளம்பி ஆபீஸுக்கு போறாப்புல நடிக்கணும் செய்யணும். இப்ப அவருக்கு அந்த அவசியம் இல்லை இன்னைக்கு பொறுத்தளவுல. ஆயா மெதுவா எந்திரிச்சு ஜாகிங் எல்லாம் போயிட்டு இருக்கிறார். டெய்லி இப்படியே தான் பொழப்பு ஓடுது. டெய்லி டெய்லி வேலைக்கு போறேன்னு சொல்லி ஜாகிங் தான் போய்கிட்டு இருக்கிறாப்புல. அதே சமயம் நம்ம ஹெச்ஆர் கிட்ட இருந்து கால் வருது. கால் வந்து எப்பா தயவுசெய்து உன் பொண்டாட்டி கிட்ட நல்ல மேட்டலாம் சொல்லிடு, மறைக்காத அப்படின்னு சொன்னா நீ ஏன் சொல்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் வீடு 2000 பாத்துக்கோன்னு ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு. ஆனா அதுக்கு நம்ம ஹீரோவோ இல்ல இல்ல குழந்தை இறந்த அந்த கரு கலைஞ்சு போச்சு இல்ல, அந்த சோகத்துல இருந்து இப்பதான் அவன் மீண்டு வந்துட்டு இருக்கிறா. இந்த சமயத்துல போய் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அவளை மறுபடியும் கஷ்டப்படுத்த போல, எதுனா இருந்தாலும் பின்னாடி நான் பாத்துக்கிறேங்கிறாப்ல. இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாப்ல. அடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்தால அந்த எக்ஸ் லவர் அவளுக்கு உன்னை பார்த்து தனியா பேசணும்னு ஒரு மெசேஜை டைப் பண்றாரு. அப்புறம் அனுப்புறதுக்கு மனசு வராம அதை எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டாரு. இந்த கூத்தெல்லாம் பண்ணும்போது அவர் அந்த அண்டர் கிரவுண்ட் ஏரியா பக்கம் தான் இருக்கிறார். அண்டர் கிரவுண்ட் டோரை பார்த்து அமுக்கி அமுக்கி பாக்குறாரு. இதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறார். இதுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கணும், அதனாலதான் இந்த மாதிரி கண்டிஷனை போட்டுருக்காப்ல. என்ன இருக்குன்னு எட்டி பார்க்கலான்னு ஒரு கம்பியை உள்ள விட்டு லைட்டா திறந்து பார்க்க முடியுமா, உள்ள எட்டி பார்க்க முடியும்னு முயற்சி பண்ணாரு. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கதவை திறக்க முடியல, பெருசா அசைச்சுக்க முடியல. ராத்திரி ஆயிப்போச்சு.